திருச்சபை தான் பாடி ஆஃப் கிரைஸ்ட், கிறிஸ்துவினுடைய உடல். கிறிஸ்துவினுடைய உடலை வந்து நீங்க இப்போ உங்களுடைய என்னுடைய உடலை பார்ப்பது போல பார்க்க முடியாது. இப்போ ஒரு திருத்தொண்டர் வந்து குருவானவருக்கு முன்னாடி நீங்க குனிஞ்சி ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போய் வாசிப்பாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க. அவரை அவமானப்படுத்தி அப்படி செய்யக்கூடாது. ஏன்னா அவரும் ஒரு மனிதராக இருக்கிறார். மனித பலவீனத்துல தான் அவர்கள் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பலியில் இணைவோம், திரு அவையில் உயர்வோம் என்கிற ஒரு சிந்தனையில் பயணித்துக் கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். அநேகர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் உரித்தாக்கிக் கொள்கிறோம். இந்த திருப்பலி என்பது ஒரு மகத்தான ஒரு காரியம். நிறைய பேர் நம்மளுடைய கத்தோலிக்க திருச்சபை விட்டு வெளியில போன உடனேயும் அவங்க என்ன சொல்றது, இந்த திருப்பலியில என்ன இருக்குது, ரொம்ப நேரம் உட்கார வச்சு ஒரு போர் அடிக்குது, ஒரு வார்த்தை விளக்கம் சரியில்லை, அந்த நேரத்துல வார்த்தைக்கு இடம் கொடுப்பதில்லை என்றெல்லாம் சொல்லி குறை கூறுவதை பார்க்கிறோம். உண்மையாகவே திருப்பலியை தகுதியான விதத்தில் பங்கெடுக்கிற பிள்ளைகள் அதனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்க, இந்த திருப்பலியை வந்து ஒரு கடமைக்காக அதை நம்ம செய்தால் போதும் என்கிற ஒரு, ஆனா செய்யறாங்க, டெய்லி செய்யறாங்க, திருப்பலிக்கு வராங்க, திருப்பலி ஒப்பு கொடுக்குறாங்க. ஆனா அந்த திருப்பலியினுடைய மாண்பும் மகிமையும் நம்ம கடைபிடிக்கணும். திருப்பலியை வந்து அடாவடியா நம்ம வைக்கிறது இல்லை. அது எதற்காக நம்ம செயல்படுத்துறோம்? அது கடவுளுடைய அன்பை பெறுவதற்காக. கடவுளை அன்று நம்ம என்ன செய்யறோம், இந்த அடையாளத்துல மகிமைப்படுத்த விரும்புகிறோம். ஸோ அந்த பலியினுடைய தொடர்ச்சி தான் அந்த நாள் பூரா நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை. இன்னைக்கு இந்த பலியில கடவுளை புகழ்ந்துட்டு பூசை முடிச்சு வெளியில போனோடனே நாலு பேரை நம்மளுடைய வாயிலிருந்து அப்படியே அவங்களுடைய அவமானத்தை பேசுகிறோம், அவங்கள குறை கூறுகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த பலிக்கான அர்த்தம் இல்லாமல் போய்விடும். அதனாலதான் இந்த பலி என்பது நிறைய பேர் ஒரு ஆர்வமா பூசைக்கு வருவாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில பல கஷ்டங்களை பார்த்துட்டே இருப்போம். அவங்க அது வந்து ஒரு ஆசீர்வாதம் இல்லாத கஷ்டங்களா இருக்கும். அது ஏன் அப்படி நடக்கிறது அப்படின்னு பார்க்கிற பொழுது அவர்கள் திருப்பலியை ஒரு ரொட்டீன் லைஃபா வச்சிருக்கிறாங்க. ஒரு சிலர் காலையில பூசைக்கு வருவாங்க. எதுக்கு வருவாங்க? தூக்கம் வரல, அதனால நான் கோயிலுக்கு வரேன், சீக்கிரமே எனக்கு முழிப்பு வந்துடுது, அதனால வீட்டில் உட்காந்து எனக்கு போர் அடிக்குது, அதனால நான் அப்படி பூசைக்கு வந்துட்டு போறேன். தயவு செய்து அப்படி இருக்கக்கூடாது. ஆண்டவருக்காக நாம் கொடுக்கக்கூடிய காரியத்துல இணைச்சட்டம் 6:5 படியான அளவீடு எப்பொழுதுமே அது ஃபாலோ பண்ணப்படணும். முழு இதயத்தோட, முழு உள்ளத்தோட, முழு ஆற்றலோட உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூறுவாயாக.
இன்னைக்கு இந்த அன்பு நம்ம கொடுக்குறோமாங்கிறத செக் பண்ணி பார்க்கணும். நிறைய பேர் இப்போ காலை பூசைக்கெல்லாம் டெய்லி பூசைக்கு வரதில்லை, வீடு பக்கத்தில் இருக்கும், அவங்க வரதில்லை. காரணம் கேட்டாக்க எங்களுக்கு வேலை கிடக்கு, நாங்கள் ஸ்கூலுக்கு போகணும், நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு இது வேலைக்கு போகணும் அப்படின்னு நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனாலும் நம்ம கொஞ்சம் பிளான் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம், முயற்சி செய்தால் அதை நம்ம பல பணிகளை ஒழுங்கு செய்து விட்டு வந்தோம்னா கண்டிப்பாக வந்து சீக்கிரமே வந்துட்டு போயிடலாம். ஒரு கிராமத்தில் நான் இருந்தப்போ காலை பூசைக்கு அவங்க மக்கள் அதிகமாக வருவதில்லை. அதனால மாலை திருப்பலி வைத்து கொண்டிருப்போம். அப்போ மாலை திருப்பலி அந்த ஒரு முடியிற நேரத்தில் அந்த பஸ் உள்ளே வரும். ஏன்னா வெளியில் வேலைக்கு போகிறவங்க எல்லாம் உள்ளே வருவாங்க. அப்போ அவர்கள் எல்லோரும் வந்து என்னிடத்துல கேட்டார்கள், ஃபாதர் நாங்கள் வந்து பஸ்ஸை விட்டு இறங்கும் போது திருப்பலி முடியுத சத்தத்தை கேட்குறோம், எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்தால் நம்ம பூசை அட்டன் பண்ணியிருக்கலாம், ஆனால் எங்களால் முடியாது, ஏன்னா பஸ்ஸு அதுதான் நேரம், அந்த நேரத்துக்கு தான் அந்த பஸ் வரும், நீங்கள் கொஞ்சம் விரும்பினால் எங்களுக்கு பூசையை தள்ளி வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் அதை ஒத்துக்கொண்டு இரவு 8 மணிக்கு பூசை வைக்கும், அந்த பஸ் 8 மணிக்கு தான் உள்ளே வரும். 8 மணிக்கு நான் பூசை ஆரம்பிப்பேன். அவங்க அந்த நேரம் பூசைக்கு உள்ளவங்க உள்ளே வந்துடுவாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க நேராக வீட்டுக்கு கூட போக மாட்டாங்க, நேராக எல்லாரும் ஆலயத்திற்கு வந்து உட்கார்ந்து அந்த திருப்பலியை பார்த்துட்டு தான் அவங்க வீட்டுக்கு அப்புறம் போவாங்க. அவர்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி, ஒரு ஆசீர்வாதம். அப்போ இது அவர்களுடைய அன்பிலிருந்து வரக்கூடிய ஒரு விஷயம். அதனால தான் இன்னைக்கு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இன்னைக்கு பல காரியத்தை குறித்து நாங்கள் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து இது என்னுடைய படிப்பனையா இல்லை, நம்மளுடைய பாடத்தை வந்து நம்மளுடைய திருத்தந்தை, நம்மளுடைய திருச்சபை, நம்மளுடைய ஆயர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து கொடுத்துருக்கிறாங்க. அது நமக்கு அறியப்படாமல் இருக்கிறது. அதை நான் உங்களுக்கு அறிய தருகிறேன், அவ்வளவுதான். ஸோ எல்லாமே எழுதப்பட்டிருக்கிறது. எழுதி வச்சிருக்கிறதுல ஏன் இப்படிலாம் செய்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியாம இருக்கும். அதை நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். ஸோ இவ்வளவு நாளும் நம்ம இந்த வெள்ளிக்கிழமை இந்த சீரீஸ்ல அடிப்படை தரவுகளை எல்லாம் உங்களுக்கு பாடமாக கொடுத்தோம். இப்போ நம்ம திருப்பலிக்குள்ள உள்ள போறோம். திருப்பலியினுடைய மெயின் ஆஸ்பெக்டுக்குள்ள போறோம். இதுல திருப்பலி புஸ்தகத்துல என்ன எழுதி இருக்குது, அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க, அதன்படி தான் அந்த இடத்துல செயல்பாடுகள் நடத்தப்பட வேண்டும். அதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் வந்து ஒரு பலி. நம்ம இந்த பலியை ஒப்பு கொடுக்கும் போது யார் திருப்பலி ஒப்பு கொடுக்குறாங்க? நான் அடிக்கடி என்னுடைய பிரசங்கத்துல எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறது, திருமுழுக்கு பெற்றிருக்கிற எல்லாருமே குருவாக உயர்த்தப்பட்டிருக்கிறீங்க. அரச குருக்களின் கூட்டம் அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த திருமுழுக்குல எனக்கு என்ன கிடைச்சிச்சுன்னு நிறைய பேர் இன்னும் தெரியாமலே இருக்கிறாங்க. திருமுழுக்குல கடவுள் உங்களை குருத்துவ நிலைக்கு உயர்த்திட்டார். எப்போ உயர்த்தினாரு? நீ குழந்தையா இருக்கும் போதே உன்னை உயர்த்திட்டார். அதனாலதான் நம்முடைய வாழ்க்கை முறை வித்தியாசமா இருக்கணும், மற்றவர்களை போல இருக்கக்கூடாதுன்னு பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்குறோம். நீ கிறிஸ்தவ பிள்ளை, நீ போய் பேசக்கூடாது, நீ கிறிஸ்தவ பிள்ளை அப்படின்னு சொல்றோம். ஏன்னா ஒரு குருவாய் நம்ம என்ன செய்யறோம், இந்த உலகத்துல பயணித்து கொண்டு இருக்கிறோம். மற்றவர்களை ஏற்றுக்கொள்கிறாங்க, ஏற்றுக்கொள்ளாம போறாங்க, அது வேற இது விஷயம். நான் முதலில் அதை உணர்ந்து பயணிக்கிறேன். அதுதான் இன்னைக்கு ஒரு இடர்பாடாக இருக்கிறது. இன்னைக்கு இந்த புரிதலில் பிரச்சனை. இப்போ நம்ம எல்லாருமே என்ன நினைச்சு கொண்டு இருக்கிறோம்னா, ஃபாதர்ஸ், பிரீஸ்ட், குருக்கள் நம்ம பார்க்குற அங்கி போட்டுக்கிட்டு நிக்கிறவங்க தான் குரு, நம்மளாம் வந்து அந்த குருத்துவத்துக்கும் நமக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். அது தவறு. திருப்பலி ஒப்பு கொடுக்கிற போது நற்கருணை வழங்குறோம். நற்கருணை ஏன் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும், கத்தோலிக்கர்களுக்கு மட்டும் வழங்கப்படுகிறது? மற்றவர்கள் யாரா இருந்தாலும், வேற சபையாக இருந்தாலும் நம்ம கொடுக்கறது இல்லை. வேற நம்பிக்கையாளர்கள், வேற மதத்தை சார்ந்தவங்க நம்ம கொடுக்கறது இல்லை. காரணம் என்ன? அவர்கள் பாவிகளா? அப்படி அல்ல. ஏன் நம்ம கொடுக்கறது இல்லை அப்படின்னா, அவர்கள் இந்த இயேசுவின் குருத்துவத்தில் பங்கெடுப்பதில்லை. இந்த குருத்துவத்தில் பங்கெடுக்கிற பிள்ளைகளுக்கு தான் இந்த நற்கருணையானது வழங்கப்படுகிறது. இந்த குருத்துவத்தில பங்கெடுக்கிற பிள்ளைகளுக்கு தான் இந்த நற்கருணையில் இருக்கிற ஆண்டவரை பற்றி அவர்களுக்கு கற்பிக்கப்படுகிறது. அப்போ நம்ம எந்த நம்பிக்கையில வாங்குறோம்? இது வெறும் வெள்ளை அப்பம், இது ஒரு அதிசயம் செய்கிற அப்பம் அப்படி அல்ல, இது ஆண்டவருடைய திருவுடல். நற்கருணை ஆராதனையில நீங்க கேட்டிருப்பீங்க, நற்கருணை ஆராதனை அதில் நடத்துறதனுடைய அந்த மாண்பியர் கீதம் பாடி கடைசியில குருவானவர் ஜெபிக்கிற பொழுது, இந்த அருள் அடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீரே அப்படிங்கிற வார்த்தையை தான் முதல் இரண்டு வரிகள்ல நம்ம பார்க்கிறோம். மீண்டும் சொல்லுகிறேன், இந்த அருள் அடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீரே. அப்ப நற்கருணை என்பது கல்வாரி பலியினுடைய ஒரு நேரடியான அடையாளம். இது மறைமுகமான அடையாளம்லாம் நம்ம சொல்ல முடியாது, நேரடியான அடையாளம். அப்ப நற்கருணையை நம்ம வாங்கும்போது நீங்களும் அந்த கல்வாரி பலியை நிறைவேற்றுறீங்க, கல்வாரி பலியை தான் வாழ்வாக்க அழைக்கப்படுறீங்க. இதுதான் இந்த டிமாண்ட்னு சொல்லுவோம். இந்த சவாலோடு தான் நற்கருணை நம்ம கையில கொடுக்கப்படுகிறது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு திருப்பலியில நீங்கள் குருவாக இணைந்து செயல்படுறீங்க, பங்கெடுக்கிறீங்க என்பதை நீங்கள் உணர்ந்து பயணிக்கணும். இது வரைக்கும் நம்ம உணரலைன்னா பரவாயில்ல. இனிமேல் நீங்க கோயிலுக்குள்ள வருகிற போது அங்க அசட்டைகளுக்கு, பேச்சுகளுக்கு இடம் கொடுக்காம, ஒரு குருவானவர் போய் அங்கேயும் இங்கேயும் சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்குமா? அவர் பூசை வைக்கும் பொழுது இங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டு இருந்தாருன்னா நல்லா இருக்குமா? பூசை வைக்கும் போது தொண்டையில சளி அடைக்குதுன்னு போய் காரி துப்பிட்டு வந்தாருன்னா நல்லா இருக்குமா? நீங்க யோசிச்சு பாருங்க. ஃபோன் வருது, எடுத்து பேசினாருன்னா நல்லா இருக்குமா? அப்போ ஒரு குருவானவர் அங்க என்ன செய்யக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை நீங்களும் அந்த இடத்திலிருந்து செய்யக்கூடாது. இதை நீங்களும் புரிந்து கொண்டு உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இதை நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும், குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போ இந்த ஒரு திட்டத்துல தான் இந்த திருப்பலியை நம்ம பார்க்கிறோம். இதை ஒப்பு கொடுக்கத்தான் கடவுள் உங்களையும் அழைத்திருக்கிறார். நீங்களும் அந்த இடத்துல திருப்பலி ஒப்பு கொடுக்கிறீர்கள். இந்த புஸ்தகம், திருப்பலி புஸ்தகத்தை பார்த்தீங்கன்னா பெரிய புத்தகமா இருக்கும். எல்லாரும் ஒரு புத்தகத்தை கையில கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னா கஷ்டம். அதனாலதான் குருவானவர் ஒரு புத்தகத்தை வைத்து நம்ம எல்லோருமே அந்த புத்தகத்தை ஃபாலோ பண்றோம். அப்போ வழிபாடு என்பது எல்லோருமே இணைந்து கடவுளுக்கு ஒப்பு கொடுக்கிற ஒரு உண்மையான பலி. ஆண்டவர் சொல்ற வார்த்தையின்படியாக, எங்கே இருவர் மூவர் என் நாமத்திலே கூடி ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறீங்களோ அங்கே நான் இருப்பேன். அப்ப கண்டிப்பா கடவுள் வந்து ஒரு வழிபாட்டுல இருப்பாரு. எப்ப இருப்பாரு? எல்லோரும் இந்த ஒருமனப்பாட்டுக்குள்ளே வரணும். நம்ம எல்லோருமே சேர்ந்து கடவுளை துதிக்கிறோம். இது விண்ணப்பத்திற்கான இடம் மட்டுமல்ல. உள்ள வந்த உடனேயும் இந்த பலியெல்லாம் ஒப்பு கொடுத்தேன், எனக்கு என்ன கொடுத்தீங்கன்னு கடவுள் மேல அக்யூசேஷன், குற்றப்படுத்துதலை வைக்காமல், நான் கடவுளை மகிமைப்படுத்த கடவுள் என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார், கடவுள் என்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார், குருத்துவத்திற்கு உயர்த்தி இருக்கிறார் என்பதை உணர்ந்து நம்ம பயணிக்கணும். இப்போ நம்ம திருப்பலிக்குள்ளே கடந்து செல்கிறோம். திருப்பலியினுடைய காமன் ஃபார்மேட்டை என்னன்றதை பார்க்கிறோம். முதல்ல நம்ம தெரியும் பூசையினுடைய ஆரம்பம், அதுக்கு ஒரு முன்னுரை கொடுத்திருக்கிறாங்க. அதனுடைய இன்ஸ்ட்ரக்ஷன், மக்கள் ஒன்று கூடி இருக்க அருள் பணியாளர் பணியாளர்களுடன் பீடத்தை நோக்கி செல்கிறார். அப்போது வருகை பாடல் பாடப்படும். பீடத்தை நோக்கி செல்கிறார் அப்படின்னா அங்கிருந்து மக்கள் பக்கம் இருந்து குருவானவர் வருவாங்க. ஏன் அப்படி வராங்க? முற்கல்ல சின்ன சின்ன குழந்தைகள்கிட்ட கேட்டா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஆன்சர் கொடுப்பாங்க. ஒரு சில குழந்தைகள் சொல்லுவாங்க, ஃபாதர் வரும்போதே யார் யார் வந்திருக்கிறா யார் யார் வரலன்னு பார்த்துட்டே வருவாராமா அப்படி சொல்லுவாங்க. இன்னொரு குழந்தை சொல்லும், வருகை பாடல் பாடுற வரைக்கும் ஃபாதர் மெதுவாக நடந்து வருவாங்க அப்படி சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் உண்மையான காரணம் அல்ல. பொது குருத்துவம், இது பணி குருத்துவம். வேலை செய்யறதுக்குன்னு கடவுள் தெரிந்தெடுத்த எங்களை தான் பணி குருத்துவத்துல நாங்கள் வச்சிருக்கிறோம். அப்போ பணி செய்வதற்கான குருத்துவம் தான் எங்க குருத்துவம். அப்போ இதுல எது பரிசுத்தம் ஜாஸ்தியா இருக்குது அப்படின்லாம் பார்த்தா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். எங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கணும், உங்களுக்கு கம்மியா இருக்கணும்னு அப்படின்னு எண்ணமே இருக்கக்கூடாது. நம்ம எல்லோருமே பரிசுத்தத்தில் உயர்ந்திருக்கணும். அப்போ அந்த அந்த இடத்துல இருந்து பொது குருத்துவத்திலிருந்து பணி குருத்துவம் வருகிறது என்பதை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு புரிதலாக கூட இதை வைத்துக் கொள்ளலாம். அடுத்ததாக பீடத்தை அடைந்ததும் பணியாளர்களுடன் பணிந்து வணங்குகின்றனர். முதல்ல வந்தோடனையும் குனிகிறோம். பின் பீடத்தை முத்தமிட்டு அதற்கு வணக்கம் செலுத்துகின்றனர். பீடம் என்பது கிறிஸ்துவினுடைய திருவுடல். அது உடலாகிய அந்த அடையாளம் தான் பீடத்திலே பார்க்கப்படுகிறது. தேவைக்கேற்ப சிலுவைக்கும் பீடத்திற்கும் தூபம் காட்டுகின்றார். அப்போ நம்ம அந்த கிறிஸ்துவுக்கு தூபம் காட்டுறோம், அதான் அதனுடைய அடையாளம். அதன் பின் பணியாளர்களுடன் இருக்கைக்கு செல்கின்றார். வருகை பாடல் முடிந்ததும் அருள் பணியாளரும் நம்பிக்கையாளரும் நின்று கொண்டு தங்கள் மீது சிலுவை அடையாளம் வரைந்து கொள்கின்றனர். அப்பொழுது அருள் பணியாளர் மக்களை நோக்கி சொல்கின்றார். இப்போ இவ்வளவு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே, இந்த வார்த்தைகளை தான் சொல்லி கடவுள் அந்த புகழ்ச்சி பலியை ஆரம்பிக்கிறாரு. நற்கருணை புகழ்ச்சி பலி, திருப்பலியினுடைய கொண்டாட்ட பலியை ஆரம்பிக்கிறார்கள். இந்த மூவரு தெய்வத்தினுடைய பெயரால தான் நம்மளுடைய எல்லா ஜெபங்களும் அடங்கியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு பேப்டிசம் கொடுக்குறோம்னா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால இருக்கும். ஒரு திருமணம் நடத்துகிறோம், எல்லா அருட்சாதனங்களும் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால தான் நடத்தப்படும். அதே போல ஒவ்வொரு திருப்பலியும் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் ஆரம்பிச்சு அதே தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால நிறைவுறும். ஆகவே தான் இந்த முதல்ல இதுல பாத்தீங்கன்னாக்க தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்னு நமக்கு நாமே சிலுவை அடையாளம் வரைந்து கொண்டு இதை சொல்லுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ஒரு சில குருக்கள் புது திருப்பலி வைக்கிற போது, அவங்க புதுசாக குருவாகி பூசை வைக்கிற போது இது எப்படி செய்யறதுன்னு தெரியாமல் அந்த பதஷ்டத்தில் தந்தை மகன் தூய ஆவியாரின் அப்படின்னு சொல்லி அப்படி சிலுவை போட்டுருவாங்க, அந்த பக்கம் போடுவாங்க. அது சில வேளைகள் அது நகைச்சுவையாக மாறிவிடும். அப்போ அந்த நேரத்தில் கூட அருள் பணியாளரும் மக்களும் சேர்ந்து தங்களுக்கு தாங்களே அவங்க என்ன செய்யறாங்க, சிலுவை அடையாளம் வரைந்து தான் இதை நம்ம செய்கிறோம். தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். மக்கள் பதிலுரைக்கிறார்கள் ஆமேன். மக்களுடைய பதில் அது. அப்ப நீங்க அந்த இடத்துல இருக்கிறீங்கன்னா நீங்க ஆமேன் என்று பதில் சொல்ல வேண்டும். அடுத்த ஒரு அழைப்பு, பின் அருள் பணியாளர் கைகளை விரித்து மக்களை வாழ்த்தி சொல்லுகிறார். அப்ப அடுத்த வார்த்தை பாருங்க, வாழ்த்தொலி வருகிறது. இரண்டு வாழ்த்து இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. குருவானவர் எதை வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு வாழ்த்துல எந்த வாழ்த்து வேணாலும் பயன்படுத்தலாம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக அப்படி சொல்லப்பட்டிருக்கிறார். இரண்டாவது வாழ்த்து, நம் தந்தையாகிய கடவுளிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் அருளும் அமைதியும் உங்களோடு இருப்பதாக என்று ரெண்டு வாழ்த்து. இதை குருவானவர் எதை வேணாலும் அவங்க பயன்படுத்தலாம், அவங்களுடைய விருப்பத்திற்கேற்ப. மக்கள் பதில் எப்படி கொடுக்கணும்? உம் ஆன்மாவோடும் இருப்பதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறார். இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பதிலை எல்லாரும் சொல்லணும். அப்ப நீங்க இந்த பதில் சொல்லும் பொழுதுதான் இந்த பலியில் நீங்கள் என்ன செய்றீங்க, இணையிறீங்க. ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தை வடிவங்கள் எல்லாம் இந்த வழிபாட்டை எப்படி மெருகூட்டி கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு பயணிக்கிற போது, உண்மையாய் பயணிக்கிற போது அது உங்களுக்கு விளங்கும். ஆகவே இந்த இரண்டு தளங்களையும் நம்ம பார்த்திருக்கிறோம். தொடர்ந்து நம்ம அடுத்த திருப்பலியில அடுத்த கட்டங்களை நோக்கி நம்ம கடந்து செல்வோம். அடுத்த திருப்பலியினுடைய தளங்களில் எப்படிப்பட்ட அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க, அது எப்படி குருவானவர்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதை எல்லாம் தொடர்ந்து நம்ம சிந்திப்போம். எங்களோடு நீங்கள் தொடர்ந்து பயணிக்க உங்களை அன்புடன் அழைத்து விடைபெறுகிறோம். God bless you.